வாய்ப்பு அளித்த நிகழ்ச்சியின் நாயகன் அஷ்டமங்கல பிரசன்ன சக்கரவர்த்தி திரு ஏ என் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், டாக்டர் ஓம் உலகநாதா உலகநாதன் ஐயா அவர்களுக்கும், என் சிவசுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதகத்துல தன யோகம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த நபர் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாரா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு சில யோகங்கள் ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்குது. அதை பத்தி விரிவா நம்ம இன்னைக்கு பார்ப்போம். தனபாவகங்கள் அப்படின்னா இரண்டு பதினோராம் இடங்கள், இதுதான் நம்ம பணபரஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். கிரகங்கள்ல குரு மற்றும் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகம்தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ இதுல வருது ராஜா. அப்போ ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் முதல்ல வலிமை அடையணும். இது சாதாரண ஒரு விஷயம், இது அனைத்து ஜோதிடர்களுக்கும் மிக சாதாரணமா நம்ம சொல்ல முடியும். ஆனா ஜாதகம் பார்க்கும்போது நமக்கு தெரியும், குருவும் சுக்கிரனும் பெரிதளவுக்கும் வலிமை இல்லைன்னா கூட நல்லா சம்பாதிச்சிருப்பாங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். தன யோகம் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன பாவகம் லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு இந்த திரிகோணஸ்தானங்களை சொல்றாங்க. திரிகோணஸ்தானங்களை எப்படி கூப்பிடுறோம்? லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு பராசரர் மகரிஷி சொல்றாருங்க. ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள், இதுதான் லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பணத்தை தருகின்ற குருவோ சுக்கிரனோ ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளாக வந்தாங்கன்னா அது சிறப்பு. ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளாக வந்தாங்கன்னா மிகச் சிறப்பு. அப்படி வந்துட்டா மட்டும் போதுமா? அவங்க வலிமையா இருக்கணும். வலிமைனா என்ன? ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோண பலம், பரிவர்த்தனை பெற்று பலம் அடையலாம், வர்க்கோத்தம பலத்துல இருக்கலாம். ஸோ இப்படிலாம் இருந்தாங்கன்னா அவங்க பணம் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஒரு மிதுன லக்னம் வச்சுக்கலாம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன், மிதுன லக்னம் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன், நல்ல பணம் சம்பாதிப்பாங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார், பலம் அற்புதம். ஐந்தாம் அதிபதியாகவே சுக்கிரன் இருக்கான், லக்ஷ்மி ஸ்தானம் அஞ்சாம் இடம். அப்ப இது ஒரு மிகச் சிறப்பான அமைப்பு. அப்ப தன யோகம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையா ஒரே லைன்ல நம்ம சொல்லலாம் அப்படின்னா, ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள், இதோட சேர்த்து இரண்டு பதினோராம் இடங்கள். இந்த இடங்கள்ல குரு அல்லது சுக்கிரன் இந்த பாவகங்களுக்கு அதிபதியாகவோ அல்லது இந்த பாவகத்தில் அமர்ந்திருந்தாலோ பலமா அமர்ந்திருக்கணும், அது தனயோகம்.
அப்போ இது சில பேருக்கு தானே பொருந்தும். இப்போ ஒரு கடக லக்னம் வச்சுக்கிடுவோம். அஞ்சாம் அதிபதியா செவ்வாய் வரான், இரண்டாம் அதிபதியா சூரியன் வரான். அப்ப இவங்கெல்லாம் எப்படி சம்பாதிக்கிறது? அடுத்த கேள்வி வரும். அப்போ அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த குரு சுக்கிரன் மட்டும்தான் பணத்தை கொடுக்குறாங்கன்னு கிடையாதுங்க. புதன் தராருங்க, சந்திரன் கொடுக்குறாருங்க. பட் ஆனா இவங்கெல்லாம் எப்படி இருக்கணும்னா சில கண்டிஷன்ஸ் இருக்கு. புதன் சுப கிரகத்தோட சேர்ந்து இருக்கணும், சுப கிரகங்களுடைய தொடர்புல இருக்கணும். அப்படி இருந்தான்னா அவனும் பணத்தை கொடுக்குறான். ஒரு சிம்ம லக்னம் வச்சுக்கலாம். இரண்டு பதினோராம் வீட்டுக்கு அதிபதி புதன். அவர் எப்படி இருக்கணும்? குரு சுக்கிரனுடைய தொடர்பு பெற்று இருக்கணும். இது மிகச் சிறப்பான ஒரு அமைப்பு. பணத்தை கொடுக்குறாங்க. தொடர்பு மட்டும் கிடையாது, ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், பரிவர்த்தனை, வர்க்கோத்தமம், இது மாதிரியான பலம் பெற்ற இடங்கள்ல அமர்ந்திருக்கணும். இப்போ இப்படி வச்சுக்கலாம். சிம்ம லக்னம் இரண்டு பதினொன்னு கூடிய புதன் பதினோராம் இடத்துல இருக்கிறான், ஆட்சி பலம், அற்புதமான அமைப்புங்க. இங்க குருவோட பார்வையில இருக்கிறான். குரு அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப புதன் அங்க வலிமையா இருக்கிறான். ரெண்டாவது ஒரு சுபகிரகத்தினுடைய பார்வையிலும் இருக்கிறான். அற்புதமான அமைப்பு. அப்ப புதனும் பணத்தை கொடுக்குறான். அப்ப குரு சுக்கிரன் புதன் மட்டும்தான் கொடுக்குறானா? சந்திரனும் கொடுக்குறான். சந்திரன் எப்ப கொடுப்பான்? பௌர்ணமியை நெருங்கிய சந்திரன் நிச்சயமா கொடுப்பான். அது போக பௌர்ணமியை நெருங்கணும், அது நல்ல ஒரு பலம். அவரும் உச்சமா இருந்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பு. ஆட்சி பரிவர்த்தனை போன்ற அமைப்புகள் இருப்பது சிறப்பு. குறைஞ்சபட்சம் ஒரு வளர்பிறை சந்திரன் அப்படிங்கிற அளவுலையாவது இருக்கணும். அப்படி இருந்தான்னா சந்திரனும் தனத்தை கொடுக்குறான். இதுக்கெல்லாம் சில உதாரணங்கள் நம்ம பார்ப்போங்க. ஸோ அடுத்தது இது தன யோகம்னு சொல்லிட்டோம். இது இந்த தன யோகம் இருந்தா மட்டும்தான் பணம் சம்பாதிக்க முடியுமா? அப்ப நம்ம ஜாதகத்துல எடுத்து பார்ப்போம், நம்ம ஜாதகத்துல கூட இருக்குங்க. ஆனா பெரிதளவுக்கு நம்ம இன்னும் சம்பாதிக்கலையே அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரும், தோணும். இந்த தன யோகம் இருக்கு, ஆனா நம்ம இன்னும் ஏன் சம்பாதிக்காம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். எல்லா யோகமுமே வேலை செய்யணும்னா தசா புத்தி வரணும் முதல்ல. இப்போ இந்த தசா புத்தி சரியான அமைப்புல வரணும். இந்த இரண்டு பதினொன்னு ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளினுடைய தசா வந்துச்சு அப்படின்னா அது சிறப்புங்க. அது மிக மிக அருமையான ஒரு அமைப்பு. அடுத்தது இந்த யோகத்தை தாண்டி நிறைய யோகங்கள், தன யோகம் மட்டும் இல்லாம இதை தாண்டி நிறைய யோகங்கள் பணத்தை கொடுக்குதுங்க. உதாரணத்துக்கு சந்திர அதியோகம், சந்திராதியோகம் அது பணத்தை தருகிறது. பௌர்ணமியை நெருங்கிய சந்திரன் அல்லது பௌர்ணமி சந்திரனா இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா நம்ம சாதாரணமா எல்லா ஜாதகத்திலையும் பார்த்தோம்னா சந்திராதியோகம் தெரியுங்க. சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டாம் இடங்கள்ல சுப கிரகங்கள் அமர்ந்திருப்பது சந்திராதி யோகம். இது சிம்பிளா சொல்லிடலாம். சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டுல சுப கிரகங்கள் அமர்ந்திருப்பது சந்திராதி யோகம். இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது. சாதாரணமா சில ஜாதகங்களை நம்ம பார்த்துருப்போங்க. ஆனா அவங்கெல்லாம் பணக்காரரா இருக்கிறாங்களா அப்படின்னா அந்த மாதிரி இல்லை. அப்ப இதுக்கு என்ன அடுத்த ரூல் என்ன அப்படின்னா, சந்திரன் பலம் பெற வேண்டும். சந்திரன் பௌர்ணமியை ஒட்டி இருக்கணும், பௌர்ணமி சந்திரனா இருக்கணும். அது மட்டும் இருந்தா போதுமா? ஆறு ஏழு எட்டாம் இடங்கள் இருக்கக்கூடிய சுப கிரகங்களும் பலம் அடைய வேண்டும். அவங்களும் பலமா இருக்கணும். இப்போ ஜெயலலிதா அம்மையாருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பௌர்ணமி சந்திரனா இருப்பாங்க. அவங்க மிதுன லக்னம், மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கும், சிம்ம ராசி. சந்திரன் அங்க செவ்வாயோட சேர்ந்து இருப்பாருங்க. ஏழாம் இடத்துல, அதாவது சந்திரனுக்கு ஏழுல கும்பத்துல சூரியன் இருப்பான். சந்திரனுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பான். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன விதிகள் எல்லாம் இதுல வரும். சந்திரனும் பௌர்ணமி அமைப்புல இருக்கிறான், வலிமையா இருக்கான். ரெண்டாவது ஆறு ஏழு எட்டுல இருக்கக்கூடிய கிரகங்களும் எப்படி இருக்குது? வலிமையா இருக்குது. ஸோ இப்படி இருக்கணும் சந்திராதி யோகம். சாதாரணமா பார்த்தோம்னா சந்திராதி யோகம் அப்படின்னு நம்ம எல்லாத்துலயும் எடுக்கக்கூடாது. ஒரு யோகம் எப்ப வேலை செய்யும் அப்படின்னா அந்த யோகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பலம் அடைஞ்சிருக்கணும். அது தன யோகத்துக்கும் பொருந்தும், இப்ப நம்ம பார்த்த சந்திராதி யோகத்துக்கும் பொருந்தும். சந்திராதி யோகத்துல என்னென்ன கிரகங்கள் பங்கு கொள்கிறது? ஃபர்ஸ்ட் சந்திரன், அவன் பலமா இருக்கணும், பௌர்ணமி அமைப்புல இருக்கணும். ஆறு ஏழு எட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சுப கிரகங்கள் வலுத்து இருக்க வேண்டும். இந்த வலிமையை தான் நம்ம கண்டுபிடிக்க மாட்டோம். ஆறு ஏழு எட்டுல இருக்கிறான் சந்திராதி யோகம், நல்லா பணம் வரும் சொல்லிட்டு போயிடும். அப்படி வராது. சந்திராதி யோகம் நிச்சயமா பணத்தை கொடுக்குதுங்க. அடுத்தது என்ன சொல்லுதலாம் அப்படின்னா சந்திர மங்கள யோகம். சந்திரன் செவ்வாய் இவர்கள் இருவரும் சேர்ந்திருப்பது சந்திரமங்கல யோகம். இதுவும் பணத்தை கொடுக்குதுங்க. இதுவும் ஒருவருக்கு பணத்தை அள்ளி கொடுக்கும். நீங்க பணம் நிறைய சம்பாதிச்சிருக்கக்கூடிய ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த யோகம்லாம் இருக்கும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கணும்? ஏற்கனவே சொன்ன விதிகளை போலத்தான் பலமா இருக்கணும். சந்திரன் ஆட்சி உச்சத்துல இருக்கலாம், இல்ல பௌர்ணமியை நெருங்கி கொண்டு இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கலாம். பௌர்ணமியிலேயே இருந்தா மிகச் சிறப்பு. செவ்வாய் பங்கு கொள்கிறான் அந்த யோகத்துல, மங்களன் பங்கு கொள்கிறான். அப்ப அந்த செவ்வாயும் பலமா இருக்கணும், செவ்வாயும் பலமா இருக்கணும். இப்படிலாம் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா சந்திரமங்கல யோகம் சிறப்பாக வேலை செய்யும், பணம் வரும். சரி, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சுனபா யோகம். சுனபா யோகம் அப்படின்னு சொல்றாங்க. அது சந்திரனுக்கு இரண்டாம் இடத்தில் சுப கிரகங்கள் இருப்பது சுப சுனபா யோகம். சந்திரனுக்கு ரெண்டுல கிரகம் இருந்தாலே சுனபா யோகம் தான். சுப கிரகங்கள் இருந்தா அதை எப்படி சொல்றாங்கன்னா சுப சுனபா யோகம் அப்படின்னு சொல்றாங்க. இதே விதி தான் இப்ப நம்ம ஏற்கனவே சொன்னதை இங்க பொருத்தி பாருங்க. அப்ப ரெண்டுல கிரகம் எப்படி இருக்கணும்?
வலிமையாக இருக்க வேண்டும். ரெண்டுல கிரகம் எப்படி இருக்கணும்? வலிமை பெற்ற அமைப்புல இருக்கணும். சந்திரனும் அங்க பலமா இருக்கணும். எப்பயுமே கிரகங்களினுடைய வலிமையில தான் ஒருவர், இப்ப நம்ம தன யோகத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறோம், பணம் எவ்வளவு தூரம் சம்பாதிக்க போறாங்கிறது வரும். சாதாரணமா நம்ம சொன்னோம் அப்படின்னா சாதாரண நிலையில அவங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சந்திரனுக்கு ரெண்டுல குரு இருக்கும், ஆனா அங்க ஒரு நட்பு பலத்திலேயோ சம பலத்திலேயோ இருப்பார் குரு. சாதாரண ஒரு நிலையில தான் அது. ஆனா சந்திரனுக்கு ரெண்டுல குரு உச்சமா இருக்கான் அப்படின்னா அது சுப சுனவா யோகம். அந்த அந்த யோகத்தில் பங்கு கொண்ட கிரகங்கள் வலிமை அடைய வேண்டும். அப்போ இதுவும் ஒருத்தருக்கு பணத்தை அழகா கொடுக்குதுங்க. அடுத்தது கௌரி யோகம். கௌரி யோகம் கௌரி யோகம் இது வந்து என்னன்னா ஆட்சி உச்சம் பெற்ற சந்திரனா இருக்கணும். ஃபர்ஸ்ட் விதி, ஆட்சி உச்சம் பெற்ற சந்திரனா இருக்கணும். இந்த சந்திரனை குரு பார்க்கணும். இந்த சந்திரனை குரு பார்க்கணும். இந்த சந்திரன் கேந்திர கோணத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். கேந்திர கோணத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். இதுதான் ரூல். இந்த மூணு விதி. சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று வலிமையா இருக்கணும். சந்திரன் கேந்திரத்திலேயோ கோண கோணத்திலேயோ இருக்கணும். இந்த சந்திரனை குரு பார்த்திருக்கணும். கௌரி யோகம். இது நீங்க நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம், ஆனா பெருமளவுக்கு சம்பாதிச்சிருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. ஏன்னா சந்திரனும் இங்க குருவும் வலிமையா இருக்கணும். இது கௌரி யோகம் சொல்லிட்டோம். சந்திரனும் குருவும் தான் பங்கு கொள்கிற கிரகங்கள். அப்ப இந்த இருவரும் பலமாக இருக்கணும். சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கணும். குரு பார்க்கறான் இல்லையா, அவனும் நிச்சயமா பலமா இருக்கணும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த யோகத்தை கணக்கு பண்ணும்போது சில விஷயங்கள் சொல்றேன். அதாவது இப்ப நம்ம இவ்வளோ யோகங்கள் பேசியிருக்கிறோம், இவ்வளோ யோகங்களும் இருக்கு, ஆனா இந்த ஜாதகர் பணம் சம்பாதிக்கல அப்படின்னு வரும். இங்க லக்னாதிபதியினுடைய வலிமை சிறப்பா இருக்கா அப்படின்னு நம்ம ஒரு தடவை கணக்கு பண்ணணும். எல்லா யோகமுமே உங்க ஜாதகத்துல வேலை செய்யணும்னா லக்னாதிபதியினுடைய மதிப்பு சிறப்பா இருக்கணும், வலிமையா இருக்கணும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, பெரும் கோடீஸ்வரராக இருக்கக்கூடிய ஜாதகத்திலையும் சரி இந்த தனயோகம் இருக்குதுங்க. ஒரு சாதாரண நிலையில சம்பாதிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பணத்தின் அளவுகோல எடுத்தோம்னா ஒரு சாதாரண ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஜாதகத்திலையுமே இந்த தனயோகம் இருக்கு. இப்ப இந்த ரெண்டுல என்ன வித்தியாசம்? ஒரு மிதுன லக்னம் வச்சுக்கலாம், மிதுன லக்னம் வச்சுக்கிடுவோம். இரண்டாம் அதிபதி சந்திரனும் பதினோராம் அதிபதி செவ்வாயும் நல்ல வலிமை பெற்று ரெண்டு பேரும் கூடி நிற்கிறாங்க. இது தனயோகம். இரண்டு பதினொன்னு கூடியவர்களுடைய சேர்க்கை. அப்ப இதே ஜாதகம் ஒரு கோடீஸ்வரருடைய ஜாதகத்துல இருக்கு, சாதாரண நிலையில இருக்கிறவனுக்கும் இருக்கு. இப்ப ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு யோகத்தில் பங்கு கொள்கிற கிரகம் மற்றொரு யோகத்தில் பங்கு கொண்டிருக்க வேண்டும். ஒரு யோகத்தில் பங்கு கொண்டிருக்கக்கூடிய கிரகம் மற்றொரு யோகத்தில் பங்கு கொண்டிருக்கணும். அப்பதான் அந்த கிரகத்துக்கு கூடுதல் மதிப்பெண் வருது. இப்போ நம்ம முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் ஜாதகமே எடுத்துக்கிடுவோமே, ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். இப்போ மிதுன லக்னம் எடுத்துக்கிடுவோம். மிதுன லக்னம் மூணாம் இடத்துல அவங்களுக்கு சந்திரனும் செவ்வாயும் இருக்கும். சந்திரனும் செவ்வாயும் இருக்கும். இந்த சந்திரன் செவ்வாய் இரண்டு பதினொன்னு கூடியவர்களுடைய சேர்க்கை தன யோகத்தை உருவாக்குது. சரி, இதே சந்திரனும் செவ்வாயும் சந்திரமங்கல யோகத்தையும் உருவாக்குறாங்க. ரெண்டாவது யோகமா ஒரே கிரக சேர்க்கை தான், ஆனா இங்க ரெண்டு யோகத்தை கொடுக்குது. சரி, இதே சந்திரன் பௌர்ணமி யோகத்திலையும் இருக்கான். சந்திரனுக்கு நேர் ஏழாம் இடம் கும்பத்துல அவங்களுடைய ஜாதகத்துல சூரியன் இருக்கும். அப்போ ஒரே கிரகம் தாங்க, சந்திரன் மட்டும்தான். ஆனா எத்தனை யோகத்துல பங்கு கொள்கிறான்னு பாருங்க. இன்னும் நான் சில விஷயத்த சொல்லலை, இன்னும் யோகங்கள் நிறைய இருக்கு. அப்போ ஒரே கிரகம் நிறைய யோக குவியல்ல அது உட்காந்துருக்கணும். அப்படி உட்காந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை தனியா டிஃபரன்ஷியேட் பண்ணிடலாம், இவர் கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லிடலாம். இப்ப நம்ம ஜாதகத்துல ஐ மீன் சாதாரண ஒரு நம்மளை போல ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே, அவங்களோட இதுல இதே அமைப்பு இருக்கும். ஆனா சந்திரன் வந்து இத்தனை யோகத்துல இருக்காது, ஏதோ ஒரு யோகத்துல இருக்கும், இல்ல ரெண்டு யோகம் இருக்கும். இப்ப இதுதான் வித்தியாசம். ஒரு யோகத்தில் பங்கு கொண்டிருக்கக்கூடிய கிரகம் நிச்சயமாக ஒரு ரெண்டு மூணு யோகத்திலேயாவது அந்த கிரகம் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை தனியா பிரிச்சிடலாம், இவர் கோடீஸ்வரர்னு சொல்லிடலாம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, லக்னாதிபதி பலம் பொருந்திய நிலையில் இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்னாதிபதி பலம் பொருந்திய நிலையில் இருக்க வேண்டும். மூணாவது விஷயம், தகுந்த வயதில் அந்த தசா புத்தி வரணும். தகுந்த வயதில் தசா புத்தி வரணும். நாலாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு யோகமுமே, இது தனயோகம் இன்னைக்கு நம்ம பேசுறோம், தனயோகத்தை தாண்டி எந்த ஒரு யோகத்துக்குமே அந்த யோகம் ஒரு படிநிலை மேல நமக்கு வேலை செய்யணும் அப்படின்னா லக்னத்தோடையோ லக்னாதிபதியோடையோ சம்பந்தம் பெற வேண்டும். லக்னத்தோடையோ லக்னாதிபதியோடையோ சம்பந்தம் பெறணும். இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன இந்த முன்னாள் முதல்வர் அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிடுவோம். இந்த சந்திரமங்கல யோகம், சந்திரனுக்கு நேர் ஏழாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கும். புதன் லக்னாதிபதி ஆயிடுச்சா, மிதுன லக்னம் அவங்க. சந்திரனுக்கு நேர் ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் இருப்பாங்க. இதே சந்திரமங்கல யோகம், சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இரண்டு பதினோராம் அதிபதிகளினுடைய சேர்க்கை, அது தனயோகத்தை உருவாக்குது. சந்திரன் பௌர்ணமி யோகத்துல உட்கார்ந்துருக்கான். மூணு யோகம் ஆயிடுச்சா. இந்த யோகங்கள் அனைத்துமே லக்னாதிபதியினுடைய பார்வையில இருக்கு. இந்த சந்திரனும் செவ்வாயும் லக்னாதிபதியா பார்க்கறான். இது அடுத்த நிலை. எந்த ஒரு யோகமுமே ஒரு படிநிலை நமக்கு மேல வேலை செய்யணும்னா அந்த யோகம் லக்னத்தோடையோ லக்னாதிபதியோடையோ தொடர்புல இருந்தால் அதை தனியா அந்த ஜாதகத்தை நம்ம தனியா பிரிச்சிடலாம். இது அடுத்த நிலை அப்படின்னு. ஸோ இதுதான் விஷயம். இதெல்லாம் நீங்க இந்த யோகத்துக்கு மட்டும் இல்லை, எந்த யோகத்துக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதை இப்படிதான் நம்ம வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். ஒரு சாதாரண தனயோக நிலையில இருக்கிறவங்களுக்கும் அடுத்த நிலையில இருக்கிறவங்களுக்கும் இப்படித்தான் நம்ம வித்தியாசம் பிரிக்கணுங்க. அடுத்தது இன்னொரு இன்னொரு சில விஷயங்கள். கௌரி யோகம் சொல்லிட்டோம் இல்லையா, அடுத்தது லக்ஷ்மி யோகம் எழுதிக்கங்க. லக்ஷ்மி யோகம், லக்ஷ்மி யோகம். இது ரொம்ப சிம்பிள். ஒன்பதாம் அதிபதி பலம் பெற்றிருக்கணும், ஒன்பதாம் அதிபதி பலமா இருக்கணும், லக்னாதிபதி பலமா இருக்கணும். இப்படி இருந்துட்டாங்கன்னா அது லக்ஷ்மி யோகங்க. இப்ப நம்ம ஒரு அஞ்சு பாவகம் சொன்னோம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு. ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோணஸ்தானம், அது போக ரெண்டு பதினொன்னுன்னு சொன்னோம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களுடைய அமைப்புல எடுத்துக்கிட்டோம்னா அந்த பாவகம் வலிமையாக நிச்சயமாக இருக்கும், நிச்சயமா இருக்கும். இந்த ஒன்பதாம் இடம் ரொம்ப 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 முக்கியமான ஸ்தானம் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு, பாக்கியஸ்தானம். அப்ப இந்த லக்ஷ்மி யோகம்ங்கிறது என்ன சொல்றாங்கன்னா, ஒன்பதாம் அதிபதி ஆட்சி உச்சத்துல இருக்கணும், லக்னாதிபதி பலமா இருக்கணும். இப்படி இருந்துட்டா அது லக்ஷ்மி யோகம், மிகச்சிறப்பான யோகம். இப்ப நீங்க கோடிகள்ல சம்பாதிக்கக்கூடிய ஜாதகத்துல இப்ப நான் சொல்ற யோகம் எல்லாமே இருக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இந்த யோகங்களில் பங்கு கொண்ட கிரகங்கள் ஒரு ரெண்டு மூணு கிரகமா தான் இருக்கும். அந்த ரெண்டு மூணு கிரகமுமே இப்ப நான் சொன்ன யோகத்துல நிச்சயமாக பங்கு கொண்டிருக்கும். இப்ப இந்த சந்திரன் செவ்வாய் முன்னாள் முதல்வரோட ஜாதகத்துல சொன்னேன் இல்லையா, எத்தனை யோகத்துல இருந்துச்சு பாருங்க. ஒரே சந்திரன் செவ்வாய் சேர்க்கை சிம்பிளா நமக்கு பார்க்க தெரியும். ஆனா ஒரே கிரகங்கள் இத்தனை யோகத்துல இருக்கும் போது அது அடுத்த நிலையை தாண்டி செல்கிறது. அதனா சோ இது ஒரு யோகம். அடுத்தது லாட்ரியில பணம் சம்பாதிக்கிறது. லாட்ரி தான சொத்து வரும், திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். எப்படினாலும் சொல்லிக்கலாம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் எப்படி கிடைக்குது அப்படின்னா, இதுக்கும் இப்ப நம்ம சொன்ன ஏற்கனவே உண்டான அந்த தன பாவகங்கள் நல்லா இருக்கணுங்க. திடீர்னு ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் வந்துடுது, அது நிக்கணும் இல்லையா? திடீர்னு ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படுகிறது, உழைக்காமல் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம். இது எட்டாம் இடம் சொல்லுது, எட்டாம் இடம். சரி, இந்த எட்டாம் இடம் எப்படி இருக்கணும்? ஐந்தாம் அதிபதியோடையோ ஒன்பதாம் இடத்தோடையோ இந்த எட்டாம் அதிபதி சேர்ந்திருக்கணும். ஒன்பதாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்க்கை, ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்க்கை, இந்த ரெண்டு சேர்க்கை நிச்சயமாக லாட்ரி வின் பண்றவங்களோட ஜாதகத்துல இருக்கும். இது மட்டும் இருந்தா போதுமா, அவனுக்கு கோடிக்கணக்கில் வந்துருமா அப்படின்லாம் வராது. ஏற்கனவே நம்ம சொன்ன முன்னாடி சொன்ன விதிகள் பொருந்தி வரணும். ஒன்று ஐந்து ஒன்பது இரண்டு பதினோராம் இடங்கள்ல பலம் பொருந்திய குரு சுக்கிரன், பௌர்ணமியை நோக்கி உள்ள சந்திரன், சுபகிரகங்களுடைய தொடர்புடைய புதன், இவங்கெல்லாம் அமைய பெற்று இந்த அஞ்சு எட்டு தொடர்பு ஒன்பது எட்டு தொடர்புலாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நிச்சயமாக தான சொத்து, லாட்ரியில வின் பண்றது, புதையல் கிடைப்பது, இது மாதிரியான யோகங்கள்லாம் இது சொல்லுங்க. இந்த எட்டாம் இடம் எப்பயுமே ஒரு, அதாவது எப்படி சொல்றது, ஒரு கர்மாவை நம்ம வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடம். நமக்கு லாட்ரி வின் பண்றோம் அப்படின்னா அது நிறைய பேருடைய பணம்ங்க. அது நிறைய பேர் சம்பாதிச்ச பணத்தை தான் நம்ம திடீர்னு உழைக்காம வாங்கிக்கிறோம் இல்லையா, அந்த கர்மா நம்ம ஏத்துக்கிடணும். அது எட்டாம் இடம். அப்ப இந்த அஞ்சு எட்டு தொடர்பு, ஒன்பது எட்டு தொடர்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஈஸியா இந்த கர்மாவோட சேர்ந்து அவங்களுக்கு பணமும் வரும். பணம் மட்டும் வருதுன்னு பார்க்கக்கூடாது, கர்மாவும் சேர்ந்து வரும். சரிதானா? ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். இதுக்கு அடுத்தது கடைசியா ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த தனயோகத்துல ராகு கேதுக்களினுடைய பங்கு என்ன? ராகு கேதுக்களினுடைய பங்கு என்ன அப்படின்னா, ராகு எப்பயுமே ஒரு பாவகத்துல எந்த பாவகத்துல உட்கார்ந்துருக்கிறானோ அதே மாதிரி தாங்க அது செயல்படும். இப்போ உதாரணத்துக்கு கன்னி லக்னம் வச்சுக்கலாம். கன்னி லக்னம் பதினோராம் இடத்துல சுக்கிரனும் ராகுவும் இருக்கு. கன்னி லக்னம் பதினோராம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்கு. இது வந்து கிரிக்கெட் வீரர் எம் எஸ் தோனி அவர்களுடைய ஜாதகம். ராகு தசையில தான் அவர் முன்னுக்கு வந்தாருங்க. ராகு தசையில தான் அவர் முன்னுக்கு வந்தார். ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறான். அங்க என்ன விஷயம்? பதினோராம் அதிபதியை போல செயல்படுவான். பதினோராம் அதிபதியை போல செயல்படுவான். பதினோராம் அதிபதி லாபத்தை கொடுப்பான். சரி, அப்படி இருந்தா மட்டும் வந்துருமா? அந்த ராகு சுக்கிரனோட சேர்ந்திருந்தாங்க. சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறாங்க. சுக்கிரன் பணத்தை தருகின்ற கிரகம். அப்போ ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. கன்னி லக்னமாகி ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. அந்த ராகு தசை வருது. ராகு கடக வீட்டுல இருக்கிறதுனால சந்திரனை போலவே செயல்பட ஆரம்பிக்கிறாருங்க. சந்திரனை போலவே செயல்பட ஆரம்பிக்கிறார். ராகு தசையில பல நாடுகள் சென்று கிரிக்கெட் விளையாடுறாருங்க. ஐயா வணக்கங்க. வணக்கம் வணக்கம்
எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
நல்லா இருக்குங்களா? ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
அப்போ அவருடைய ஜாதகத்துல ராகு பதினோராம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்குதுங்க. அப்போ இந்த ராகு பதினோராம் அதிபதியான சந்திரனை போல வேலை செய்றார். அங்க சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவரு இரண்டு ஒன்பதாம் அதிபதி. கன்னி லக்னத்துக்கு இரண்டு ஒன்பதாம் அதிபதி. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, ஒன்று ஐந்து ஒன்பது இரண்டு பதினோராம் இடங்கள் ஒருவருக்கு தனயோகத்தை கொடுக்குது. அப்போ சேர்ந்திருக்கக்கூடிய கிரகமும் இரண்டு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன். ராகு உட்கார்ந்து இருக்கிற இடமும் பதினோராம் இடம். ராகு தசையில கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாருங்க. நிறைய வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார். ராகு இருக்கின்ற அந்த இடத்தை போல வேலை செய்வான். சந்திரனுடைய வீடு அது. நிறைய டிராவல், அலைச்சல் இதெல்லாம் இருந்ததுங்க. நிறைய சம்பாதிச்சாருங்க. அடுத்தது இன்னொரே ஒரு ஜாதகம் சொல்லிடுறேன். இப்போ நம்ம பேசின அல்ல எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு விடை கிடைக்குங்க. இப்போ நம்ம பார்க்கறது வந்து உலக பணக்காரர் பில்கேட்ஸ் அவருடைய ஜாதகம் இது. இப்போ நம்ம என்னென்ன விஷயங்கள் பேசணுமோ எல்லா விஷயமுமே இதுல இவருடைய ஜாதகத்துல இருக்கும். இவரும் மிதுன லக்னம் தான். மிதுன லக்னம் மூணாம் இடத்துல குரு இருக்கிறாரு, நான்காம் இடத்துல செவ்வாய் புதன், அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் சூரியன் சனி, ஆறாம் இடத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் சந்திரன், பனிரெண்டில் கேது.
மீண்டும் ஒரு தடவை சொல்றேன். மிதுன லக்னம், மூன்றாம் இடத்துல குரு, நாலாம் இடத்துல செவ்வாய் புதன், ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் சனி சூரியன், ஆறாம் இடத்தில் ராகு, பத்தில் சந்திரன், பனிரெண்டில் கேது. இப்ப இவருடைய ஜாதகம் பார்த்துக்கணும். லக்னாதிபதி, லக்னாதிபதிங்கிற கிரகம் இரண்டாம் அதிபதியான சந்திரனுடைய பார்வையில இருக்கா? லக்னாதிபதி புதன் இரண்டாம் அதிபதி சந்திரனுடைய பார்வையில இருக்குது. அப்ப இரண்டு லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதியும் லக்னாதிபதியும் தொடர்புங்க. இந்த ஒன்று ஐந்து ஒன்பது இரண்டு பதினோராம் அதிபதிகள் தங்களுக்குள் தொடர்பு கொண்டிருந்தாலும் அது தனயோகமே. இரண்டு பதினோராம் அதிபதிகளும் திரிகுணாதிபதிகளும் தங்களுக்குள்ள தொடர்பாக இருந்தாங்கன்னா அது தனயோகம். அப்போ இங்க லக்னாதிபதி புதனும் இரண்டாம் அதிபதி சந்திரனும் சமசப்தமமாக தங்களுக்குள் தொடர்புல இருக்கிறாங்க. இது தனயோகம். சரி, இது தனயோகம்னு நம்ம ஃபிக்ஸ் பண்றதுக்கு இந்த ரெண்டு கிரகமுமே பலமா இருக்கணும் இல்லையா? பலமா இருக்கணும். சந்திரன் பௌர்ணமியை நெருங்கி கொண்டிருக்கிறான். புதன் நான்காம் இடத்துல இருக்கிறான். கன்னி வீட்டுல புதன் பலம் நமக்கு தெரியும், சொல்லவே வேண்டியது இல்லைங்க. அப்போ பலமா இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். பலம் பொருந்திய விஷயமா இருக்கணும். சரி, சந்திர அதியோகம் இருக்கு. சந்திரனுக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார், குரு இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்துல புதன் இருக்கிறாருங்க. எட்டில் சுக்கிரன் இருக்கிறதுங்க. இவங்க எல்லாருமே பலமா இருக்கிறாங்களான்னு பார்த்தா சந்திரன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பௌர்ணமியை நெருங்கி கொண்டிருக்கிறார், பலமா இருக்கிறாருங்க. ஆறாம் இடத்துல குரு சிம்ம வீட்டுல நட்பு பலத்துல இருக்கிறாங்க. அவன் கொஞ்சம் வலிமை குறைவு இருந்தாலும் நட்பு பலத்துல இருக்கிறாருங்க. ஏழில் புதன் உச்சம், எட்டில் சுக்கிரன் மூலத்திரிகோணம். அப்போ யோகத்தில் பங்கு கொண்ட கிரகங்கள் எல்லாமே எப்படி இருக்குது? பலமா இருக்குது. சந்திர அதியோகம் பணத்தை கொடுக்கும், ஆனா இந்த அமைப்புல பலமா இருக்கணும். இப்போ தனயோகம் லக்னாதிபதி இரண்டாம் அதிபதி தொடர்புல இருக்கிறாங்க. சந்திர அதியோகம் இருக்குது. இன்னும் நிறைய சொல்லலாங்க. சந்திர மங்கள யோகம் இருக்கு. சந்திர மங்கள யோகம், செவ்வாயும் சந்திரனும் சமசப்தம பார்வையில இருக்கிறாங்க, சந்திர மங்கள யோகம் இருக்கு. இப்ப நம்ம படிச்ச எல்லா யோகங்களுமே இதுல இருக்கும். இன்னும் நீங்க கூடுதலா தேடி பாருங்க. இவருடைய ஜாதகம் நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதி இரண்டு பதினோராம் அதிபதிகள் தங்களுக்குள் தொடர்புல வந்துட்டே இருப்பாங்க. இது லக்னத்துக்கு மட்டும் கிடையாது, சந்திர லக்னத்துக்கும் பொருந்தும். சந்திர லக்னத்துக்கும் பொருந்தும். கோடீஸ்வரருடைய ஜாதகத்துல எடுத்தோம்னா லக்னத்துக்கும் இப்ப நான் சொன்ன யோகங்கள் இருக்கும், சந்திர லக்னத்துக்கும் இந்த யோகங்கள் இருக்கும். ஸோ இப்படித்தான் நம்ம வந்து தனயோகத்தை ஜாதகத்துல நம்ம சொல்லணும். கோடீஸ்வரன், லட்சாதிபதி, இந்த வித்தியாசங்களை எப்படி நம்ம வகுக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே நான் ஒரு இது சொல்லியிருக்கிறேன். யோகத்தில் பங்கு கொண்ட கிரகங்கள் கூடுதலாக ஒரு ரெண்டு மூணு யோகத்துல பங்கு எடுத்திருக்கணும். அப்படி எடுத்திருந்தாங்கன்னா அவர் கோடீஸ்வரர்.
அப்படி இல்லை தனயோகம் மட்டும் இருக்குதுங்க, இல்லை சந்திராதி யோகம் மட்டும் இருக்குதுங்க அப்படின்னா அது அடுத்த நிலை தான். ஒரே ஒரு யோகம் இருக்குதுங்க, ஆனா யோகத்தில் பங்கு கொண்ட கிரகங்கள் ஆட்சி உச்சத்துல கூட இல்லை, நட்பு பலத்துல தான் இருக்குது அப்படின்னா அவர் அடுத்த ஒரு மிடில் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்படிதான் அந்த தன யோகங்களை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணணுங்க. வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், இந்த பொன்னான மேடையை அடியேனுக்கு அமைத்து கொடுத்த ஏ என் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், விழா ஏற்பாட்டாளர்கள் அத்தனை நபர்களுக்கும், இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றி, நன்றி, நன்றி.
ஐயா வாங்க.